வணக்கம். பொருட்பாலில் அரசியலில் குற்றம் கடிதல் அந்த அதிகாரத்தில் இன்றைக்கு ஐந்தாவது குறள். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போலக் கெடும். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போலக் கெடும். இந்த குறள் நிறைய இடத்துல நம்ம வந்து கேட்டிருப்போம். இந்த குறளில் ஒரு சிறப்பு பாருங்க. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை, அதாவது எது ஒன்றுமே வரத்துக்கு முன்னாடி அதுலேருந்து நம்ம வந்து பாதுகாத்து கொள்ளாவிட்டால் அந்த வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். எரி அப்படின்னா தணல், அந்த நெருப்பு, அந்த நெருப்பு கிட்ட வச்ச வைத்தூறுனாக்கா வைக்கோ போருன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? கிராமத்துலலாம் வந்து பார்த்துருப்பாங்க. அறுவடை முடிஞ்சோடனே அந்த வைக்கோ போரை வந்து பெருசாக வந்து அப்படி கட்டி வச்சுருப்பாங்க. அதில் ஒரு சின்ன துளி நெருப்பு பட்டால் போதும், அப்படியே புசு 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 புசுன்னு எல்லாமே வந்து எரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை நம்ம வந்து வரத்துக்கு முன்னாடியே வந்து பாதுகாப்பாக இல்லை அப்படின்னாக்கா அது வந்து எப்படி வந்து ஒரு சின்ன தணல் பட்டால் கூட வைக்கோ போர் அவ்வளோ பெருசு போர், ஆல்மோஸ்ட் ஒரு சின்ன குடிசை வீடு மாதிரி இருக்கும், அவ்வளோ பெருசும் வந்து ஒரு நிமிஷத்துல வந்து எரிஞ்சு போயிடும். அந்த மாதிரி சின்ன தவறு கூட வாழ்க்கையவே வந்து அழிச்சிடும், அல்லது எவ்வளோ பெரிய செல்வம் வச்சுருந்தாலும் அழிச்சிடும் அப்படிங்கிறாரு. இதில் எதை காக்கணும் அப்படின்னு சொல்லலை. பகை வருமுன் காக்கணுமா அல்லது வேறு துன்பம் வருமுன் காக்கணுமா அப்படி வந்து சொல்லவே இல்லை. ஆனால் பரிமேலழகர் குற்றம் வருமுன் காக்க வேண்டும் அப்படின்னு எழுதுகிறாரு. எப்படி அப்படின்னு கேட்டாக்கா, இந்த அதிகாரம் வந்து குற்றம் கடிதல் இல்லைங்களா? அதனால் அந்த குற்றம் வரும் முன்னர் காத்து கொள்ள வேண்டும். அதனால் குற்றத்தை எப்போ காக்கணும் அப்படிங்கிற அந்த காலம் வந்து இந்த குறளில் வந்து சொல்கிறார். நம்ம முதல் குறளில் தான் பார்த்தோம். அதாவது ஒரு குற்றம் அப்படிங்கிறதான் நம்மை அழிக்கக்கூடிய பகை அப்படின்னு சொல்லி, நம்மக்கிட்டே இருக்கிற வந்து சின்ன குற்றம் தான் பகையாளி நம்மக்கிட்ட வர்றதுக்கே இடம் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அது பொருள் வருது. கொஞ்சம் ஆழமாக சிந்திச்சு பார்த்தா நமக்கு வந்து புரியும். மகரிஷி வந்து அதை ரொம்ப அழகாக வந்து சொல்லுவாங்க. அது நம்மளுடைய வினைப்பதிவுகள் தான் ஒருத்தர் நம்மளை வந்து தவறாக சொல்கிறதுக்கோ இல்லை அது வந்து அந்த ஒரு சமயத்தில் வந்து நம்ம மேலே வந்து ஒரு தேவையில்லாத விமர்சனங்கள் வரத்துக்கோ எல்லாத்துக்குமே நம்ம பண்ணின வினைப்பதிவு தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுதான் அந்த ஒரு சின்ன குற்றம் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால தான் அப்படி ஒரு நிகழ்வு வந்து நமக்கு வருது. நிறைய மகான்கள் வாழ்க்கையில் கூட வந்து நம்ம வந்து பார்த்துருக்கலாம். பட்டினத்தாரை வந்து சந்தேகப்படுறது அந்த மாதிரி எல்லாம் இல்லைங்களா? அப்போ அதில் வந்து முன்னாடி இருந்த வினைப்பதிவு, அப்போது அது வந்து நமக்கு தெரியாது, நம்மக்கிட்ட என்ன வினைப்பதிவு இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இப்போது இந்த நடைமுறை வாழ்க்கையில் நமக்கு செய்ய போகின்ற காரியங்கள் எது குற்றம் அப்படின்னு நமக்கு வந்து தெரியும். அப்போ அந்த குற்றத்துலேருந்து நம்ம வந்து விலகி நின்றுக்கணும். ஓகே, சின்ன குற்றம் தானே, ஒரு முறை செஞ்சுட்டு விட்டுறேன் அப்படிங்கிறது எப்போவுமே வாழ்க்கைக்கு உதவாது. அந்த ஒரு குற்றம் பழக்கமாயிடும். அப்புறம் அந்த பழக்கத்தை விடுறது ரொம்ப கஷ்டமாயிடும். அது வாழ்க்கையவே வந்து நாசம் பண்ணிடும். இன்றைக்கெல்லாம் நிறைய வந்து மாணவர்கள் சமுதாயம் வந்து இந்த போதைப் பொருட்களுக்கெல்லாம் வந்து அடிமையாகிறத பார்த்தா மனது ரொம்ப வேதனைப்படுது. அதெல்லாம் வந்து ஒரு சின்ன குற்றம், இன்றைக்கி தானே இன்றைக்கி ஒரு நாள் பண்ணிட்டு விட்டுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஆரம்பித்து கடைசியில் அந்த பழக்கத்துக்கு அடிமையாக்கி அவங்க வாழ்க்கையே வந்து வீணாக போயிடுறது. இதெல்லாம் இந்த குற்றம் தான். அதே மாதிரி வந்து ஒரு திட்டமிடல் அப்படின்றது வந்து இல்லை அப்படின்னாலுமே வந்து வாழ்க்கையில் வந்து பின்னாடி வந்து ரொம்ப வந்து பிரச்சனை தானே வரும். அதனால் குற்றம் அப்படிங்கிறது வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு எப்பவுமே விடாதீங்க. எவ்வளோ சின்ன குற்றமாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையே வந்து புரட்டி போட்டுடும். அதனால் வருமுன்னர் காக்க வேண்டும், அதுதான் சொல்கிறாரு. அந்த அந்நியன் படத்தில் வந்து சொல்லுவான் இல்லையா, அலட்சியம் சின்னது தானே அப்படின்னு நினைக்கிறீங்க, அஞ்சு அஞ்சு பைசாவாக சேர்த்துனா எப்படி அப்படின்னு. அந்த மாதிரி தான் எவ்வளோ சின்ன குற்றமாக இருந்தாலும் அது மற்ற குற்றங்களையும் நம்மை நோக்கி இழுத்துடும், நம்ம வாழ்க்கை முறையை மாற்றிடும். அதனால் குற்றம் வராமல் பாதுகாத்துக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.